ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முன்னாள் இராணுவ தளபதி திம்மையா கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இராணுவத்தில் வந்து ஆள் கம்மியாக இருக்காங்க, அதனால வந்து புதுசாக ஆள் எடுக்கணும், இளைஞர்களை செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கால்ஃபர் பண்ணி செலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவர் தான் செலெக்ஷன் கமிட்டியில் ஹெட்டாக இருக்கார். அப்போ இவர் எல்லாரையுமே ரிஜெக்ட் பண்றார். வந்திருக்க இளைஞர்கள் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்றாரு. அப்போ திம்மையாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, எதனால நீங்க எல்லாருமே ரிஜெக்ட் பண்றீங்க, ஒரு ஆள் கூடவா கிடைக்கல அப்படிங்கும்போது அதுக்கு திம்மையா சொல்றாரு, அதாவது ஒவ்வொரு இளைஞர்கிட்டையும் நான் ஒரு கேள்வி கேட்டேன். என்ன அப்படின்னா, நீ எதுக்காக இராணுவத்தில் வந்து சேரணும்னு நினைக்கிற அப்படின்னு கேள்வி கேட்டேன். அதுக்கு எல்லா இளைஞரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் நாட்டுக்காக உயிரை விட போறேன், நாட்டுக்காக உயிரை விட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. நாட்டுக்காக உயிரை விடக்கூடிய இளைஞர் யாரும் தேவையில்லை இராணுவத்துக்கு. எதிரியையும் அழிச்சு தன்னையும் காப்பாத்திக்கிட்டு நாட்டையும் காப்பாற்றணும், அவன்தான் இராணுவத்துக்கு தேவையே தவிர தன்னை வந்து நாட்டுக்கு நான் சாக போறேன், நாட்டுக்காக உயிரை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்ற ஆட்கள் இராணுவத்துக்கு தேவையில்லை, அதனாலதான் நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு ஒரு அழகான பதில் பாருங்க, எவ்வளவு தேசப்பற்றவருக்கு இருக்கு பாருங்க.